ஜாதி, மதம், அரசியல் எல்லாத்தையும் கலந்து வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்ற ஒரு முடிவை நம்ம எல்லாம் எடுக்கலாமா? இல்ல எல்லாரும் உறுதியா இருக்கலாமா? ஏன்னா நீங்க உறுதியா இருந்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் முழுக்க எல்லாரையும் கூப்பிட்டு பேசி இதுக்கு உறுதியான ஒரு முடிவை நம்ம எடுக்கிறதுக்கு இருக்கோம். செய்யலாமா? அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாளையிலிருந்து அது சம்பந்தமான விஷயத்துல மாவட்ட சங்கமும் நம்முடைய சங்கமும் இறங்கி செய்வோம். வர இருக்கின்ற 20ஆம் தேதி பூமி பூஜை போட வந்தால் நாங்கள் முன்னிலையிலே தடுப்போம். எங்கள் கூட நீங்க எல்லாம் நில்லுங்க. என்ன நடக்குதோ நம்ம பார்த்துடலாம். அந்த அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் உடனடியாக நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்துருவோம். நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் உடனடியாக செயற்குழு கூட்டத்தை கூட்டி அடுத்த நிமிஷமே அடுத்த நாளே மாவட்ட நாளில் கடையடைப்பு நடத்தணுன்றத இந்த நேரத்தில் தொடர் போராட்டத்தை நடத்தணுன்றதை கேட்டுக்கிறோம். பிரம்மாஸ்திரமா கடைசியா நம்மளுக்கு நல்ல முடிவு கிடைக்கலன்னா நான் சொன்ன மாதிரி வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்ற முடிவை எடுப்போம் எடுப்போம் என கூறி மாவட்ட நம்முடைய தலைவர் மாநில இணைச்சலருடைய
பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பகுதியிலே மிக முக்கியமான ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது. அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 20ஆம் தேதி அடுத்த கட்ட பகுதி இடிப்பு பகுதியாக அறிவிக்கப்பட்ட நிலையிலே அந்த பகுதியிலே 20ஆம் தேதி பூமி பூஜை போட இருப்பதாக நம்மளுடைய நகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ள காரணத்தினால நம்மளுடைய சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் கூட்டி அந்த அன்னைக்கு என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்ற கூட்டத்தை தான் இன்னைக்கு நம்ம கூட்டியிருக்கிறோம். நகராட்சி நிர்வாகம் நம்மளை அணுகி நம்மளுடைய பிரச்சனைகளை செவிசாய்த்து கேட்கும்படி இதன் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ண பிறகு தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வரணும்னு சொன்னாங்க. ஆனா சொன்ன மாதிரி செய்யல. அவங்க 81 கடையை கொடுத்துட்டு இன்னும் 42 கடையை கட்டணும். அந்த 42 கடையை கட்டித்தரல. அது கட்டி கொடுக்காத பட்சத்துல ரெண்டாவது கட்ட அந்த இடிப்பு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாங்க. 20ஆம் தேதி பூமி பூஜை போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நகராட்சி நிர்வாகம் எங்க சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசி இதுக்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. என்ன கிட்டத்தட்ட 81 கடைகள் வந்து நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் கடையை கட்டித்தரேன், என்னுடைய சொந்த செலவுல கட்டித்தர்றதை தான் சொன்னாரு. பட் ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் உங்களுக்கு கட்டடம் கட்ட அனுமதி தந்துள்ளதுன்னு அதுல ஒரு வேர்டிங்ஸ் போட்டிருக்குது. இதுல எது உண்மைன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா அண்ணன் ராசா அண்ணன் சொன்னது உண்மையா இல்ல நகராட்சி நிர்வாகம் இப்ப எங்களுக்கு அந்த நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்கிறது உண்மையான்றது தெரியல. ஆக மொத்தத்துல எங்களுக்கு 81 கடைகள் அண்ணன் ராசா அண்ணன் மூலியமாக கிடைச்சிருக்குதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஆனா நகராட்சி நிர்வாகம் இதுல என்ன உண்மையை மறைக்கிறாங்கன்றது தெரியல. இன்னும் 42 கடைகள் கட்டி தரணும். 42 கடைகள் கட்டி தரவில்லை என்றால் இங்க ஒரு கடைகள் கூட நாங்க காலி பண்ண மாட்டோம் என்பதை இதன் மூலியமாக தெரிவிச்சோம். அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம கமிஷனர் கூப்பிட்டு எங்ககிட்ட பேசினாருன்னா நாங்க பேச்சுவார்த்தைக்கு போறோம். அப்படி இல்லை, பேசுறது இல்லை, எங்களை அவாய்ட் பண்றாருன்னா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்க ரெடியா இருக்கிறோன்றதை இதன் மூலியமா தெரியும். கேட்டீங்கன்னா இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, வயிற்று பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு நாங்க வந்து இந்த வளர்ச்சி திட்ட பணியை நாங்க நிறுத்தணுன்ற எண்ணத்துல நாங்க சொல்லல. இந்த வளர்ச்சி திட்ட பணி நடத்தட்டும், ஆனா எங்களுக்கு உண்டான மாற்று ஏற்பாடு செய்து கொடுத்துட்டு அந்த வளர்ச்சி திட்ட பணியை அவங்க பண்ணட்டும். அதே மாதிரி அந்த வளர்ச்சி திட்ட பணிக்கு நாங்க எந்த ஒரு வகையிலுமே தடங்களா இருக்க மாட்டோம். எங்களுக்கு மாற்று ஏற்பாடுன்னு ஒண்ணு பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நாங்க அமைதியாக இப்ப எப்படி 81 கடைக்காரங்க போயிருக்கிறோமோ அந்த மாதிரி நாங்க போயிடுவோம். அப்படி சப்போஸ் அதை பண்ணி தரலன்னா இப்ப எங்க கூட்டத்துல ஏகமனதாக முடிவெடுத்த மாதிரி பந்த் அறிவிப்போம். நாடாளுமன்ற தேர்தலை கண்டிப்பா நாங்க புறக்கணிப்போம். எங்களுடைய ஓட்டர் ஐடியிலிருந்து ரேஷன் கார்டுல இருந்து நாங்க கொண்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட 25,000 வியாபாரிகள் ரெடியா இருக்கிறோன்றதை இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம்.
TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.